عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: ما من عبد مسلم يعود مريضا لم يحضر أجله فيقول سبع مرات: أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك إلا عوفي. رواه الترمذي. யாரேனும் ஒரு முஸ்லிமான அடியான் மரண நேரம் நெருங்காத ஒரு நோயாளியை நலன் விசாரிக்க சென்று அஸ்அலுல்லாஹ் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் ஐ யஷ்ஃபியக என்ற துஆவை ஏழு முறை ஓதினால் அவருக்கு நிச்சயம் குணம் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை நோய் விசாரிக்க செல்கிறார். அந்த நோய் சிக்குண்டு கிடப்பவர் அவருக்கு இந்த நோயின் மூலமாக மரணம் என்ற எழுத்து மட்டும் இல்லை என்றால் சென்ற இவர் அசாலுல்லாஹ் அலீம் ரப்பல் அசல் அலீம் ஐ யஷ்ஃபியக என்ற ஏழு தடவை ஓதி அவருக்காக துஆ செய்வதன் காரணமாக ஷிஃபா கிடைக்கும். அசாலுல்லாஹ் அலீம் மகத்தான அசாலுல்லாஹ் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் மகத்தான அரிசுக்கு அதிபதியும் மருஷ மகத்தான அரிசுக்கு அதிபதியும் மகத்தானவனுமான அல்லாஹ் தஆலாவிடம் உமக்கு ஆரோக்கியம் அளிக்க வேண்டுமென நான் வேண்டுகிறேன் என்ற துஆவை அசாலுல்லாஹ் அலீம் மகத்துவமிக்க அல்லாஹிடம் நான் கேட்கிறேன். ரப்பல் அர்ஷில் அலீம் மகத்துவமிக்க அரிசுடைய ரப்பு அவன் ஐ யஷ்ஃபியக உனக்கு அவன் ஷிஃபாவை தர வேண்டும், உனக்கு அவன் சுகத்தை தர வேண்டும் என்ற பொருள் உள்ள இந்த துஆவை ஏழு தடவை ஓதினால் நிச்சயம் அவர் சுகம் பெறுவார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அவருக்கு அந்த வியாதியின் காரணமாக மௌத்து வரும் என்ற தக்தீர் இல்லை என்றார். ஆகவே மிக சுருக்கமான ஒரு சிறிய துஆ, எல்லா முஸ்லிம்களும் பாடமாக்கி வைத்துக் கொள்வதற்கு சிரமம் இல்லாதது. அஸ்அலுல்லாஹ் அல் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் ஐ யஷ்ஃபியக அஸ்அலுல்லாஹ் அல் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் ஐ யஷ்ஃபியக இந்த துஆவை ஏழு தடவை ஓத வேண்டும் நோயாளியிடத்தில் சென்று.
மன் ஷஹீதல் ஜனாசத ஹத்தா யுஸல்லி அலைஹா ஃபலஹு கிராத்துன் வமன் ஷஹீதஹா ஹத்தா துதுஃபன ஃபலஹு கிராத்தான். எவர் ஜனாசா தொழுகை முடியும் வரை ஜனாசாவுடன் இருப்பாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை கிடைக்கும். எவர் ஒருவர் ஜனாசாவை அடக்கம் செய்யும் வரை ஜனாசாவுடன் இருக்கிறாரோ அவருக்கு இரண்டு கிராத் நன்மைகள் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முஸ்லிம் சகோதரர் இறந்துவிட்டால் ஜனாசா தொழுகை ஃபர்லு கிஃபாயாவாக இருக்கிறது. அதே போன்று அவரை கபரில் அடக்கம் செய்வதும் ஃபர்லு கிஃபாயாவாக இருக்கிறது. யாரேனும் சில பேர்கள் அந்த கடமை செய்துவிட்டால் அனைத்து முஸ்லிம்களின் மீது உண்டான கடமை நீங்கி விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இந்த ஜனாதா தொழுகை கஃனில் தஃபன் செய்து அடக்குவது இரண்டையும் ஒன்றுக்கும் மற்றொன்றுக்கும் மத்தியில் உண்டான வித்தியாசத்தை அழகாக எடுத்து எம்புகின்றார்கள். ஜனாதா தொழுதுவிட்டு நாம் வீட்டுக்கு சென்று விட்டால் ஒரு கிராத் நன்மையுடன் செல்கிறோம். ஜனாதா தொழுத பின்பு கபருஸ்தான் வரை சென்று அந்த மையத்தை கபரில் அடக்கும் வரை அங்கே இருந்து அவர்களுக்கு உதவியாக இருந்து சென்றால் இரண்டு கிராத்துகள் என்று. பொதுவாக இஸ்லாத்தில் எந்த அளவிற்கு அமல்கள் இருக்கின்றனவோ அந்த அமல் அந்த அளவிற்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். கீராத் என்று சொன்னவுடன் சஹாபாக்களுக்கு புரியவில்லை. வமல் கீராத்தானி, கீராத் என்றால் என்ன என்று சஹாபாக்கள் நபியிடம் கேட்டார்கள். மிஸ்லுல் ஜபலைனில் அலீமை, இரு கீராத் என்பது இரண்டு பெரிய மலைகளுக்கு சமமானது என நபி அவர்கள் பதில் தந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் ஆக குறைந்தது ஜனாதா தொழுகையை கலந்து கொள்வதை கலந்து கொள்வதை ஒரு பாக்கியமாக கருத வேண்டும். அது உறவினருடைய மையத்தாக இருந்தாலும், உறவினர் அல்லாதவருடைய மையத்தாக இருந்தாலும், தெரிந்தவரின் மையத்தாக இருந்தாலும், தெரியாதவரின் மையத்தாக இருந்தாலும், ஒரு நான்கு தக்பீர் சொல்லி அந்த மையத்திற்காக துஆ செய்வதன் காரணமாக பெரிய இரண்டு மலையின் சவாபு கிடைக்கிறது என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. அடுத்து சந்தர்ப்பம் இருப்பவர்கள், ஓய்வு இருப்பவர்கள், வசதி உள்ளவர்கள் கபர் வரையில் சென்று அந்த நன்மையும் பெற்றுக் கொள்வதற்குண்டான முயற்சியும் செய்ய வேண்டும். மாமின் மையத்தின் யுஸல்லி அலைஹி உம்மத்து மினல் முஸ்லிமீன் யப்லுகுன மிஅத்தன் குல்லுஹும் யஷ்ஃபஊன லஹு இல்லா சுஃபிஉ ஃபீஹி.
நூறு பேர் கொண்ட முஸ்லிம்களின் ஒரு பெரும் கூட்டம் ஏதேனும் ஒரு ஜனாதா தொழுகையில் கலந்து கொண்டு இறந்த மனிதருக்காக அல்லாஹ்விடம் பரிந்து பேசினால் மன்னிப்புக்காகவும் அருளுக்காகவும் நிச்சயமா அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஜனாதா தொழுகையின் நோக்கமே அதுதான். தொழுகை என்று பெயர் செய்து சொன்னாலும் கூட அது துஆ தான். நாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தொழுவோம், வேறு யாரையும் தொழமாட்டோம். ஆகவே ஜனாதா தொழுகை என்பது அது தொழுகை அல்ல, அது துஆ, பிரார்த்தனை. அதன் காரணமாகத்தான் அதில் சஜிதா இல்லை, ருக்கு இல்லை. அந்த ஜனாதா தொழுகையில் நாம் மையத்திற்காக துஆ செய்கிறோம், அவருடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்கிறோம். ஆகவே ஒரு பேர், இரண்டு பேர், பத்து பேரை விட ஆக ஒரு நூறு பேர் இருந்தால் அது ஒரு பெரிய ஜமாத். ஒரு ஜனாதாவுக்காக நூறு பேர் கொண்ட ஒரு பெரிய கூட்டம் அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும் போது அல்லாஹ் தாலா அவர்களின் சிபாரிசை ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே ஜனாதா தொழுகையில் கூடுதலாக கூட்டம் கலந்து கொள்வது அது ஒரு சிறப்பிற்குரிய விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய ஊரிலே தொழுகையின் நேரத்தில் ஜனாதாவை கொண்டு வந்தால் ஜனாதாவுக்கு வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் எல்லாருமே தொழுகைக்கு வந்திருப்பார்கள். அவர்கள் தொழுகையில் கலந்து கொள்வார்கள் என்று மக்காவிலே மதீனாவிலே ஒவ்வொரு வக்திலும் பல ஜனாதாக்கள் வருகின்றன. ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஜனாதா தொழுகிறார்கள் என்றால் அங்கே சென்று மரணமடைந்து மக்காவிலும் மதீனாவிலும் ஹரமிலும் ஜனாதா தொழுகையுடைய பாக்கியம் பெற்றவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு என்று சொல்லலாம். மன் அஸ்ஸா முசாபன் பலஹு மிஸ்லு அஜ்ரிஹி, எவரேனும் துன்பத்தில் சிக்குண்டவருக்கு ஆறுதல் கூறினால் துன்பத்தில் சிக்குண்டவருக்கு கிடைக்கும் நன்மையை போன்று ஆறுதல் கூறுபவருக்கும் கிடைக்கும். எவரேனும் துன்பத்தில் சிக்குண்டவருக்கு ஆறுதல் கூறினால் துன்பத்தில் சிக்குண்டவருக்கு கிடைக்கும் நன்மையை போன்று ஆறுதல் கூறுபவருக்கும் கிடைக்கும். கஷ்டப்படுகிறார் ஒருவர், அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு நம்மால் பொருளாதார உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் வேறு உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் ஆக குறைந்தது ஆறுதல் வார்த்தைகளாவது அவருக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி அவருடைய கவலையை போக்கி அல்லாஹுவின் மீது நம்பிக்கை ஏற்படுத்தி, சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாருக்கும் வரும் தான், அது தற்காலிகமானது, நிரந்தரமானதல்ல, இன்னைக்கு கஷ்டம் நாளைக்கு சந்தோஷம் போன்ற வார்த்தைகளை சொல்லி அவர் ஆறுதல் சொன்னால் அந்த கஷ்டப்படுபவருக்கு கிடைக்கின்ற சவாபை போன்று ஆறுதல் சொல்பவருக்கும் கிடைக்கிறது.
எந்த ஒரு மோமின் துன்பத்தில் சிக்கிய மோமினான சகோதரருக்கு பொறுமையையும் ஆறுதலையும் கூறி அவரை தேற்றுவாரோ, அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள் என்று அவருக்கு கண்ணியம் என்னும் ஆடையை அணிவிப்பான் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஹஜ்ரத் அபூ சலமா அவர்கள் மரணித்த சமயம் உம்மு சலமா உம்மஹாத்துல் மோமினி இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியாக ஆனார்கள். ஆரம்ப கட்டத்திலே அபூ சலமாவுடைய மனைவியாக இருந்தார்கள். இந்த உம்மு சலமா சொல்கிறார்கள், அபூ சலமா அவர்கள் மரணித்த சமயம் நபி அவர்கள் வந்தார்கள். அச்சமயம் அபூ சலமா அவர்களின் கண்கள் திறந்த நிலையில் இருந்தன. மரணமடைந்து விட்டார்கள், கண்கள் திறந்தது திறந்ததை போன்று இருந்தது. அன்னாரின் கண்களை நபி அவர்கள் மூடினார்கள். உயிர் கைப்பற்றப்படும் போது பிரிந்து செல்லக்கூடிய அந்த உயிரை பார்த்த வண்ணம் இருப்பதால் கண்களும் மேல் நோக்கி திறந்தவாறு இருந்து விடுகின்றன என்று பெருமானார் கூறினார்கள். இத்தனை ஆண்டு காலம் தன்னுடைய உடலிலே இருந்த உயிர் போகிறதே என்ற அந்த உயிரை பார்த்து கொண்டே அந்த மையத்து இருப்பதின் காரணமாக, மௌத்தா போபவர் இருப்பதன் காரணமாக பார்த்தது பார்த்த பார்த்தாற் போல் கண் திறந்தே இருந்து விடுகிறது என்று பெருமானார் விளக்கம் கூறினார்கள். இதனால் தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் அன்னாரின் கண்களை மூடினார்கள். அச்சமயம் அவரது வீட்டாரில் சிலர் சப்தமிட்டு அழ ஆரம்பித்தார்கள். நீங்கள் உங்களுக்காக நன்மையான துஆக்களையே கேளுங்கள், ஏனெனில் மலக்குகள் உங்களுடைய துஆவுக்கு ஆமீன் கூறுகின்றனர். அங்கே மையத்துடைய வீட்டிலே யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் கத்தி கத்தி அவர்கள் அழுகின்றார்களோ அதில் மாற்றமான அல்லது குறைவுள்ள அர்த்தம் இருந்தால் அதற்கும் ஆமீன் கூறப்படுகிறது, அதுவும் உண்டாகிவிடும். எனவே ஜாக்கிரதையாக வேண்டும், மார்க்கத்திற்கு முரண்படாதவாறு, சத்தம் இல்லாதவாறு, வார்த்தைகளை கூறாதவாறு சொன்னார்கள். அல்லாஹும் மக்ஃபிர் அபி சலமா, மையத் அங்கே கிடக்குகிறது, நபி அவர்கள் போயிருக்கிறார்கள். அந்த மையத்திற்காக அபூ சலமாவுக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும் மக்ஃபிர் அபி சலமா வர்ஃப தரஜத்தஹு ஃபில் மஹதியீன் வக்லுஃபுஹு ஃபீ அக்பிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்தஹ லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. யா அல்லாஹ், அபூ சலமாவின் பாவத்தை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களுடைய கூட்டத்தில் அவரை சேர்த்து அவருடைய பதவியை உயர்த்துவாயாக, அவருக்கு பிறகு அவருடைய குடும்பத்தார்களை கண்காணித்துக் கொள்வாயாக, ரப்புல் ஆலமீனை எங்களையும் அவரையும் மன்னிப்பாயாக, அவருடைய மண்ணறையை விசாலமாக்கி வைப்பாயாக, அவருடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக என்ற துஆவை ஓதினார்கள். நாமும் மையத்தை பார்ப்பதற்காக செல்கிறோம். மையத்தை பார்க்கின்ற நேரத்தில் இப்படிப்பட்ட துஆக்களை அந்த மையத்துக்கு அருகில் நின்று சொல்வது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது.
ஆகவே நீண்ட துவாவாக இருக்கிறது, பாடம் இல்லை என்றாலும் பாடமாக்கி கொண்டால் பாடமாகிவிடும். இருந்தாலும் கூட இதனுடைய தமிழ் பொருள் இருக்கிறதே, இந்த பொருளை கூட அந்த மையத்துக்கு முன்னால் நின்று நம்முடைய மனதிலே சொல்லிக் கொண்டால் அதுவும் துவாவாக அமைந்துவிடும். ஆகவே அல்லாஹ் மக்ஃபிர்லி அபி சலமா என்கிற இடத்திலே அபி சலமா என்கிற இடத்துக்கு பகரமாக யார் மையத்தாக இருக்கிறார்களோ அவர்களின் பெயர்களை சொல்ல வேண்டும். உதாரணமாக அப்துல் காதிர் மையத்தாக இருக்கிறார் என்றால் அல்லாஹு மக்ஃபிர்லி அப்துல் காதிர், அல்லாஹு மக்ஃபிர்லி இக்ராமில்லா, அல்லாஹு மக்ஃபிர்லி அப்துல் ரஹ்மான், இப்படியாக மௌத்தா போனவருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பு கேட்டால் அந்த சுன்னத்தையும் நிறைவேற்றியவர்களாக ஆகிவிடுவோம். திரும்பவும் அதனுடைய பொருளை சொல்கிறோம். யா அல்லாஹ், அபூ சலமாவின் பாவத்தை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களுடைய கூட்டத்தில் அவரை சேர்த்து அவருடைய பதவியை உயர்த்துவாயாக, அவருக்கு பிறகு அவருடைய குடும்பத்தார்களையும் கண்காணித்துக் கொள்வாயாக. முக்கியமான துவா. வீட்டிலே முக்கியஸ்தர்கள் சம்பாதித்தவர்கள் போய் போயிருப்பார்கள். நம்மை யார் காப்பாற்றுவது என்ற வெளிப்படையான அந்த நோக்கத்தில் அழுது கொண்டிருப்பார்கள். நாம் அவர்களுக்காக துவா செய்கிறோம். அவருக்கு பிறகு அவருடைய குடும்பத்தார்களையும் கண்காணித்துக் கொள்வாயாக. ரப்புல் ஆலமீனே, எங்களையும் அவரையும் மன்னிப்பாயாக. அவருடைய மன்னரையை விசாலமாக விசாலமாக்கி அவருடைய கபரை மன்னரை ஒளிமயமாக ஆக்குவாயாக என்று துவாவை ஓதினார்கள். நாமும் அந்த துவாவை ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு சின்ன பெரிய செயல்களுக்கும் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேர வாழ்க்கையிலும் நபி அவர்களை முன்மாதிரியாக கொண்டு வாழும் தௌஃபீக்கை பெற்றவர்களாக நம்மையெல்லாம் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.